Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானி அறிவித்தல். யாழில் சிக்கவுள்ள திடீர் பணக்காரர்கள் தொடரும் கைதுகள், பொதுமக்களை நாடும் காவல்துறை. வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வெளியான தகவல். மகனுடன் வசித்து வந்த தாய்க்கு இரவில் அரங்கேற்றப்பட்ட கொடூரம், தமிழர் பகுதியை உலுக்கிய சம்பவம். யாழ் உள்ளிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்கப் போகும் மழை. பெண் வழக்கறிஞர் கொலை, சாரதிக்கு பிணை. தமிழர் பகுதியில் பரபரப்பு, பெண் வேடம் தரித்த ஆண் கைது. கெஹல் பத்திர பத்மி உடனான தொடர்பு குறித்து பிரபல நடிகை விளக்கம். விசேட சோதனையில் சிக்கிய இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆயுதங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். மதுபான உற்பத்திக்கான வரி செலுத்துதல் மற்றும் கட்டணம் வசூலித்தல் தொடர்பான விதிகளை உள்ளடக்கி வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவிப்பானது ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி கலால் கட்டளை சட்டத்தின் பிரிவு இருபத்தி இரண்டின் கீழ் ஒவ்வொரு உரிமதாரரும் உரிய திகதியில் அல்லது அதற்கு முன் வரி செலுத்த வேண்டும் என்று இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உரிய திகதியிலிருந்து முப்பது நாட்களுக்குள் வரி அல்லது கட்டணத்தை முழுமையாக செலுத்த தவறிய உரிமதாரின் உரிமை இடைநிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் முன்னர் செயல்படுத்தப்படவில்லை என்றும் இது ஒரு புதிய சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய திகதியிலிருந்து தொண்ணூறு நாட்களுக்கு மேல் வரி மற்றும் கட்டணம் முழுமையாக செலுத்தப்படாவிட்டால் உரிமதாரர்களின் அனைத்து உரிமைகளையும் இடைநிறுத்துவதாக புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. உரிமம் இடைநிறுத்த காலத்தை ஆறு மாதங்களாக குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கலால் வரி ஏய்ப்பை குறைக்கும் நோக்கில் இந்த புதிய வரி செலுத்தும் காலத்தை திருத்தியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாகவும் முறைகேடாகவும் சொத்து சேத சந்தேகத்தில் பதினோரு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. குறித்த விடயத்தை வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபால தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் தலைமை காவல்துறை கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பதினோரு பேர் மட்டுமல்லாமல் மேலும் பலருக்கு எதிராக இவ்வாறு வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். பொதுமக்களிடம் பெறுகின்ற தகவல்களின் அடிப்படையில் சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்தவர்கள், போதைப்பொருள் வியாபாரத்துடன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு எதிராகவும் இவ்வாறு நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யாழில் சட்டவிரோதமான சொத்து குவிப்புடன் தொடர்புள்ளவர்கள் என சந்தேகிக்கப்படுபவர்களிடம் கைத்துப்பாக்கிகள் இருக்கின்றதா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் சட்டவிரோதமாக சொத்து குவித்தார் எனும் சந்தேகத்தில் நபர் ஒருவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவரது தொலைபேசிக்கு இன்னொரு நபரிடமிருந்து வாட்ஸ்அப் மூலம் கைத்துப்பாக்கி ஒன்றின் புகைப்படமும் அனுப்பப்பட்டுள்ளது. கைத்துப்பாக்கியின் படத்தை தனக்கு அனுப்பியவர் பெயரை சந்தேக நபர் தெரிவித்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்க எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுர அரசு அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் நாற்பதாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் நிகழ்வில் நேற்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். பொது நிர்வாக அமைச்சகமும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் இலக்கை விரைவாக அடைவதற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் உள்ள இலங்கையர்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குவதற்கும் தேவையான சட்ட கட்டமைப்பை நிறுவுவதற்கும் தேவையான வசதிகளை வழங்குவதற்காக பொது நிர்வாக அமைச்சினால் ஏற்கனவே ஒரு சிறப்பு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
ක්‍රමවේදය නියාමනය කිරීම
மதவாச்சி இசின்பெஸ்ஸகம பகுதியில் வீடொன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் நேற்று கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் மதவாச்சி இசின்பெஸ்ஸகம பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி ஒரு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. தனது மகனுடன் அவர் வீட்டில் வசித்து வந்த நிலையில் இருபத்தி ஆறாம் தேதி இரவு அவரது தலையில் கோடாரியால் தாக்கியதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலைக்கான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் நீதவான் பரிசோதனைக்கு பின்னர் சடலம் அனுராதபுரம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் சில நேரங்களில் மழை பெய்யக்கூடும்.
மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மழை பெய்யும் வேளைகளில் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். யாழில் இலக்க தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப்பொருளை கடத்தி சென்ற நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பதினோரு கிராம் அறுநூறு மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காருடன் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிரிகானவில் உள்ள அவரது வீட்டில் இருபத்தி ஆறு வயதுடைய பெண் வழக்கறிஞர் கொல்லப்பட்ட வழக்கில் ஒரு வருடத்திற்கு மேலாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஒரு சாரதிக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் திங்கட்கிழமை பிணை வழங்கியுள்ளது. வழக்கு விசாரணை மற்றும் பிரதிவாதிகள் இருவரின் சமர்ப்பிப்புகளையும் பரிசீலித்த மேல் நீதிமன்ற நீதிபதி லால் பண்டார சந்தேக நபர் ஜேநாத் தீரசிங்கவை கடுமையான பிணை நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்க உத்தரவிட்டார். அதன்படி சந்தேக நபரை தலா ஒரு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளுடன் ஐந்து லட்சம் ரொக்க பிணையில் விடுவிக்க உத்தரவிட்டார். சந்தேக நபருக்கு பயண தடையை விதித்த நீதிமன்றம் நிபந்தனைகளில் ஏதேனும் ஒன்றை மீறினால் பிணை ரத்து செய்யப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. கிளிநொச்சி பிரதேசத்தில் பெண் வேடம் தரித்திருந்த ஆணொருவரை பிரதேச மக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சம்பவம் நேற்று பிற்பகல் நடைபெற்றுள்ளது. சமூக ஊடகங்களில் பரவிய தகவல்களின் அடிப்படையில் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியதோடு சம்பவம் குறித்து உண்மையை உறுதிப்படுத்திய பின் பிரதேச மக்கள் உரிய முறையில் சந்தேக நபரை கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். போலீசார் குறித்த நபரை கைது செய்து மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பிரபல பாதாள உலக குழு தலைவர் கெகல் பத்ர பத்மியுடனான தொடர்பு தொடர்பில் இலங்கையின் பிரபல நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா விளக்கம் அளித்துள்ளார். ஸ்ரீமாலியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அண்மையில் விசாரணை நடத்தியுள்ளனர். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டதும் கெகல் பத்ர பத்மி தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக ஸ்ரீமாலியிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. கெகல் பத்ர பத்மியுடன் ஸ்ரீமாலி பொன்சேகா எடுத்துக்கொண்ட புகைப்படத்தின் அடிப்படையில் இந்த வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
ஆனால் குறித்த புகைப்படம் எடுக்கப்பட்ட வேளையில் கெகல் பத்ர பத்மி ஓர் பாதாள உலக குழு உறுப்பினர் என்பது தமக்கு தெரியாது என ஸ்ரீமாலி பொன்சேகா தெரிவித்துள்ளார். அந்த இடத்தில் பலரும் தம்முடன் இணைந்து புகைப்படங்கள் எடுத்ததாகவும் அந்த புகைப்படம் ஒரு புத்தாண்டு விழாவில் எடுக்கப்பட்டதாகவும் அந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டதாகவும் தமக்கும் அந்த புகைப்படத்தின் நகல் இருப்பதாகவும் ஸ்ரீமாலி பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். இந்த குறித்த புத்தாண்டு நிகழ்வு துபாயில் நடைபெற்றது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
නමුත් පින්තූරේ තියෙන්නේ.
இந்த வருடத்தில் இதுவரை இரண்டாயிரத்து தொண்ணூற்றி ஏழு ஆயுதங்கள் சிக்கியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் திகதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் நாடளாவிய ரீதியில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையில் இரண்டாயிரத்து தொண்ணூற்றி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதன்படி டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள் அறுபத்தி ஏழும், கைத்துப்பாக்கிகள் எழுபத்தி மூன்றும், ரிவால்வர் ரக துப்பாக்கிகள் ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஏனைய ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன என்று போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.